கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஏற்கனவே நாம் பதிவு செய்த பாகம் பதினெட்டு சீமோன் பேதுருவின் மாமியார் குணமடைதலும் இயேசு பலருக்கு குணமளித்தலும் பாகம் இரண்டாம் பாகம் இரண்டு பார்த்திருக்கிறோம். அதில் உள்ள முதல் ஐந்து நிமிட செய்திகள் நேற்று பதிவு செய்த லேவியை அழைத்தல் பாகம் ஒன்றுடன் மிகவும் நெருங்கிய தொடர்புள்ளது. எனவே பாகம் பதினெட்டை பார்த்துவிட்டு நேற்றைய நிகழ்ச்சியை பார்த்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடந்த பதிவில் லேவியை அழைத்தல் பாகம் ஒன்று நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று லேவியை அழைத்தல் பாகம் இரண்டு நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். லேவியை அழைத்தல் பாகம் இரண்டு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதிமூன்று வரை. மார்க்கு நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் பதினேழு வரையிலும், லூக்கா நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு வரை. வெளியே ஒரு சத்தம் கேட்டது. மத்தேயு அந்த ஓசை கேட்டு வெளியே சென்றார். யூதாஸ் இயேசுவை பார்த்து, குருவே, இதெல்லாம் விவேகமானதென்று நான் நினைக்கவில்லை. பரிசேயர்கள் உம்மை ஏற்கனவே குற்றம் சாட்டுகிறார்கள். நீரோ வரி வசூலிக்கிற ஒருவன் உம் சீடருள் ஒருவனா? ஒரு விலை மாதுவுக்கு பின் ஒரு சுங்கச்சாவடி மனிதன். நீர் உம்மையே நாசமாக்க விரும்புகிறீரா? அப்படியானால் அதை எங்களிடம் சொல்லிவிடும் என்றார். ராயப்பர் யூதாசை நக்கலாக பார்த்து, நாம் நம்மையே அபூர்வ மனிதர்களாக்கி கொள்ளலாம் என்றா நினைத்தீர் என்று கேட்டார். யூதாஸ் பேதுருவை பார்த்து, உம்மிடம் யார் பேசினார்கள் என்றார். ராயப்பர் யூதாசை பார்த்து, என்னிடம் நீர் பேசவில்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் உம்முடைய கண்ணியமான மிக புனிதமான விவேகமான ஆன்மாவுடன் பேசுகிறேன். கோவில் அங்கத்தினனாகிய நீர் கோவிலை சேராத எளியவர்களாகிய எங்களிடம் பாவ நாற்றத்தை முகருகிறீர். எனக்கு தெரியும், நீர் ஒரு முழு யூதேயன், பரிசேய சதுசேய ஏரோதிய கலப்பு, பாதி வேதபாரகன், எஸ்ஸின் தன்மையும் உடையவர். இதற்கு மேலும் கண்ணியமான சொற்கள் உமக்கு வேண்டுமா? எங்களுடன் இருப்பது உமக்கு இயல்பாய் இல்லை என்பது எனக்கு தெரியும். கைலி மீன்கள் நிரம்பிய வலையில் அகப்பட்ட பெரிய ஆலோஸ் மீனை போல் இருக்கிறீர். நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் எங்களை பிடித்தார், நாங்கள் இருக்கவே போகிறோம். உமக்கு இது சௌகரியமாய் இல்லாவிட்டால் நீர் போய்விடலாம். எங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் விடுதலை கிடைக்கும், அவருக்கும் தான். யாருக்கு தெரிகிறதா? அவருக்கு, அதாவது இயேசுவுக்கு. அவருக்கு என்மேலும் உம்மேலும் எரிச்சல் ஏற்படுகிறது. என்மேல் எதற்கென்றால் என்னிடம் பொறுமை இல்லை, மேலும் என்னிடம் பிறர் சிநேகமும் இல்லை. ஆனால் உம்மீது கூடுதல் எரிச்சல் படுகிறார். ஏனென்றால் உம்மிடம் இருப்பதாக கூறப்படும் குணாதிசயங்களை மீறி உமக்கு எதுவுமே புரிய மாட்டேன் என்கிறது. உம்மிடம் பிறர் சிநேகமோ தாழ்ச்சியோ மரியாதையோ கிடையாது. பையா, உம்மிடம் ஒன்றுமே கிடையாது, நிறைய முன்கோபத்தை தவிர. அதனால் கெடுதல் விளையாதபடி கடவுள் உதவுவாராக என்றார். இயேசு பேதுருவை பார்த்து, முடிந்ததா ராயப்பா? உன்னுடைய இருதயத்தை அதனுள் இருந்த புளிக்காரத்தில் இருந்து சுத்தமாக்கி விட்டாயா? சரியான காரியத்தை செய்தாய். இன்று ஆபிரகாமின் ஒரு மகனுக்கு பாஸ்காவாக இருக்கிறது. கிறிஸ்துவின் அழைப்பானது உங்கள் ஆன்மாவில் செம்மறியின் இரத்தத்தை போலிருக்கிறது. அவருடைய அழைப்பு எங்கே இருக்கிறதோ அங்கே அதற்கு மேல் குற்றம் இராது.
அதை பெற்றுக் கொள்கிறவன் பிரமாணிக்கமாய் இருந்தால் அங்கே குற்றம் வராது. என் அழைப்பு இரட்சணியமாய் இருக்கிறது. எந்த புளிக்காரமும் இல்லாமல் அது கொண்டாடப்பட வேண்டும் என்றார். யூதாசிடம் அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ராயப்பர் தாழ்மைப்பட்டு அமைதியாயிருந்தார். இயேசு அவர்களை பார்த்து, நம்மை உபசரிப்பவன் திரும்பி வருகிறான், சில நண்பர்களும் வருகிறார்கள். அவர்களிடம் நாம் புண்ணியத்தை தவிர வேறு எதையும் காண்பி காண்பிக்காதிருப்போம். அப்படி செய்ய முடியாதவர்கள் வெளியே சென்று விட வேண்டும். தாங்களே அனுசரிக்க முடியாத ஒழுங்குகளால் ஜனங்களை நசுக்குகிற பரிசேயரை போல் நாம் இருக்கக்கூடாது என்றார். மத்தேயு வேறு சில நண்பர்களுடன் வந்ததும் விருந்து ஆரம்பமானது. பல விஷயங்கள் அங்கு பேசப்பட்டது. இயேசு எல்லாவற்றிற்கும் பொறுமையோடு பதில் சொன்னார். அவர்களை வெறுக்கிற பரிசேயர்களை பற்றியும் புகார் சொல்லப்பட்டது. இயேசு மத்தேயுவின் நண்பர்களை பார்த்து, சரி, உங்களை வெறுக்காதவர்களிடம் நீங்கள் வாருங்கள். நல்ல மனிதர்களாவது உங்களை வெறுக்காத அளவிற்கு நடந்து கொள்ளுங்கள் என்றார். மத்தேயுவின் நண்பர் ஒருவர் இயேசுவை பார்த்து, நீர் நல்லவர், ஆனால் நீர் மாத்திரமே அப்படி இருக்கிறீர் என்றார். இயேசு அந்த நண்பரை பார்த்து, இல்லை, இவர்களும், அதாவது இயேசுவின் சீடர்களும் என்னை போல் இருக்கிறார்கள். மேலும் மனஸ்தாபப்பட்டு மீண்டும் தம்முடைய நட்புக்கு திரும்பி வர விரும்புகிறவனை நேசிக்கிற பிதா இருக்கிறாரே. மனிதனிடம் எதுவும் இல்லாமல் போனாலும் பிதாவானவர் இருக்கிற வரையிலும் மனிதனுடைய மகிழ்ச்சி முழுமையாய் இராதா என்று கேட்டார். விருந்து முடிய போகும் போது ஓர் ஊழியன் மத்தேயுவிடம் வந்து ஏதோ சொன்னான். மத்தேயு இயேசுவை பார்த்து, சுவாமி, ஏலியும் சீமோனும் சுவக்கீனும் உள்ளே வந்து உம்மிடம் பேச வேண்டும் என்கிறார்கள். நீர் அவர்களை காண விரும்புகிறீரா என்று கேட்டார். இயேசு மத்தேயுவை பார்த்து, நிச்சயமாக என்று பதில் சொன்னார். மத்தேயு இயேசுவை பார்த்து, ஆனால் இங்கே இருக்கிற என் நண்பர்கள் சுங்க அதிகாரிகள் ஆயிற்றே என்றார்.
இயேசு மத்தேயுவை பார்த்து, அதைத்தானே அவர்கள் பார்க்க வருகிறார்கள், அவர்கள் பார்க்கட்டும், அதை மறைப்பதில் பயனில்லை, எந்த நன்மையும் அதனால் விளையாது. ஏனென்றால் தீய நாவுகள் இங்கே விலை மாதர்களும் இருந்ததாக கூறி நிலைமையை மேலும் மோசமாக்குவார்கள். அவர்கள் உள்ளே வரட்டும் என்றார். மூன்று பரிசேயர்கள் உள்ளே வந்து பரிகசிக்கும் சிரிப்புடன் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். ஏற்கனவே எழுந்து நின்ற இயேசு மத்தேயுடன் அவர்களை எதிர்கொண்டு சென்று அவர்களுக்கு முன்னால் சென்று மத்தேயுவின் தோள் மேல் ஒரு கையை வைத்தபடி பேசத் தொடங்கினார். ஓ இஸ்ராயேலின் உண்மை புதல்வர்களே, உங்களுக்கு வந்தனம் கூறி, இதோ அல்பேயுவின் மகனான மத்தேயு இன்று முதல் ஒரு பாவி அல்ல, கப்பர்நாமின் துர்மாதிரிகையும் அல்ல. சிக்கு சிரங்கு பிடித்திருந்த இஸ்ராயேலின் ஒரு ஆடு குணமாக்கப்பட்டு விட்டது. மகிழ்ச்சி கொள்ளுங்கள். உத்தம இஸ்ராயேலராகிய உங்கள் இருதயங்கள் கடவுளுக்கு மகிமை கொடுப்பதற்காக உங்கள் இருதயங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி சொல்கிறேன். எல்லா இருதயங்களிலும் இதே சட்டம் அனுசரிக்கப்பட ஆவலாய் இருக்கின்றன. அவனுக்கு பின் மற்ற சிரங்கு பிடித்த ஆடுகளும் குணமாக்கப்படும். உங்கள் பட்டணத்தின் புனிதத்தில் அக்கறை கொண்டிருக்கிறீர்களே, அது தன் புனிதத்தினால் கடவுளுக்கு பிரியமுள்ளதாய் இருக்கும். மத்தேயு கடவுளுக்கு ஊழியம் செய்வதற்காக எல்லாவற்றையும் விட்டுவிடுகிறான். தவறி போய் இப்பொழுது ஆபிரகாமின் மடிக்கு திரும்புகிற இஸ்ராயேலனுக்கு சமாதான முத்தம் கொடுங்கள் என்றார். சுவக்கீன் தன் நண்பர்களை பார்த்து, ஓ, இது உண்மையிலே ஓர் அருமையான மனம் திரும்புதல் தான். ஏலி அதோ பாரு, அது ஜோசியா, பெண் வியாபாரம் செய்கிறவன். அதோ ஈசாக்கின் சீமோன் விபச்சாரி. அதோ அது அசரியா, சூதாட்ட இல்லம் நடத்துகிறவன். அவனுடைய சூதாட்ட இல்லத்தில் ரோமையர்களும் யூதேயர்களும் சூதாடுவார்கள், சண்டையிடுவார்கள், பெண்களுடன் போவார்கள். இயேசுவை பார்த்து, போதகரே, இவர்கள் யார் என்று உமக்கு தெரியுமா? தெரிந்திருந்ததா என்று கேட்டார். இயேசு சுவக்கீனை பார்த்து, ஆம், தெரிந்திருந்தது என்றார்.
சுவக்கீன் இயேசுவின் சீடர்களை பார்த்து, அப்படியானால் கப்பர்நாம் மனிதரே, அவரின் சீடர்களே, இதையெல்லாம் ஏன் அனுமதித்தீர்கள்? யோனாவின் சீமோனே, உம்மை பற்றி எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. பிலிப்புவே, இவ்விடத்தில் நீர் அறியப்பட்டிருக்கிறீர். பர்த்தலோமை, நான் ஆச்சரியமடைகிறேன். நீர் ஓர் உண்மையான இஸ்ராயேலன். நீர் ஏன் உம்முடைய குருவை வரி வசூலிப்பவர்களுடனும் பாவிகளுடனும் உணவருந்த விட்டீர்? இஸ்ராயேலில் கட்டுப்பாடு என்பதே இல்லையா? மூன்று பரிசேயர்களும் முழு துர்மாதிரிகை அடைந்தார்கள். இயேசு அம்மூவரையும் பார்த்து, என் சீடர்களை சும்மா விடுங்கள், நான் தான் இதை விரும்பினேன், நான் மட்டுமே என்றார். ஏலி இயேசுவை பார்த்து, அதுதான் தெரிகிறதே, புனிதன் அல்லாத ஒருவன் புனிதனாக நடிக்கும் போது அவன் விரைவில் மன்னிக்கப்பட முடியாத தவறுகளில் விழுகிறான். மரியாதை காட்டாதிருக்கும்படி சீடர்கள் போதிக்கப்பட்டால் அவர்கள் வேத பிரமாணத்துக்கும் கூட மரியாதை காட்ட மாட்டார்கள். நான் பரிசேயனாகிய ஏலி என்னை பார்த்து கோவிலை சேர்ந்த இந்த யூதேயன், அதாவது யூதாஸ், அவமரியாதையாக சிரித்ததை பற்றி நான் இன்னும் வேதனைப்படுகிறேன். ஒருவன் தான் அறிந்ததையே போதிக்கிறான் என்றான். இயேசு ஏலியை பார்த்து, ஏலி, நீர் சொல்வது தவறு, நீங்கள் எல்லோருமே தவறுகிறீர்கள். ஒருவன் தான் அறிந்ததையே போதிக்கிறான். உண்மைதான், நான் வேத பிரமாணத்தை அறிவேன், அதை தெரியாதவர்களுக்கும் போதிக்கிறேன், அதாவது பாவிகளுக்கு. நீங்கள் உங்கள் ஆன்மாக்களுக்கு எஜமானர்களாய் இருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். பாவிகள் அப்படியல்ல. நான் அவர்களுடைய ஆன்மாக்களை தேடுகிறேன். அவை நோயுற்று காயப்பட்டு அழுக்கடைந்துள்ளன. அவற்றை நான் குணமாக்கும்படியாக, சுத்திகரிக்கும்படியாக அவற்றை என்னிடம் மீண்டும் கொண்டு வரும்படி அவர்களிடம் அவற்றை கொடுக்கிறேன். அதற்காகவே நான் வந்தேன். பாவிகளுக்கே இரட்சகர் தேவை. நான் அவர்களை ரட்சிக்க வந்திருக்கிறேன். என்னை புரிந்து கொள்ள முயலுங்கள். காரணம் இல்லாமல் என்னை பகைக்காதீர்கள் என்றார்.
பரிசேயர்கள் அருவருப்பை காட்டியபடியே வெளியே சென்றார்கள். யூதாஸ் இயேசுவை பார்த்து, இனி எல்லா இடங்களிலும் நாம் குற்றம் சாட்டப்படுவோம் என்றான். இயேசு யூதாசை பார்த்து, அவர்கள் விருப்பப்படி செய்யட்டும், பரமபிதா உங்களை குற்றம் சாட்டாதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். மத்தேயு நீயும் மத்தேயுவின் நண்பர்களாகிய நீங்களும் குழப்பமடைய வேண்டாம். தீங்கு செய்யாதே என்று நம் மனசாட்சி சொல்கிறது, அது போதுமானது என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் இருபத்தி ஐந்து, லேவியை அழைத்தல் பாகம் இரண்டு இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் நாசரேத்தில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.